வணக்கம், நீங்க கேட்டுட்டு இருக்கிறது தி டீப் டைவ். இன்னைக்கு நாம ஆழமா அலச போற புதினம் வெள்ளிமலை சிறை. இது வந்து நீங்க எங்களுக்கு அனுப்பின மூலங்களை வச்சு பார்க்கும்போது சும்மா ஒரு வரலாற்று புதினம் மாதிரி தெரியல.
இல்லவே இல்ல.
இது வந்து மனித மனசோட ஆழமான இருட்டையும் அதோட உச்சகட்ட ஒளியையும் ஒரே நேரத்துல காட்டுற ஒரு பெரிய காவியம்.
ஆமா, இதுல காதல் ஒரு முக்கியமான கருதான். ஆனா இந்த கதையோட உண்மையான ஹீரோவே அந்த சூழல் தான்.
பதினாறாம் நூற்றாண்டு ஸ்பானிய காலனித்துவ அமெரிக்கா. நினைச்சு பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கு.
நிச்சயமா. நாம இந்த கதையை புரிஞ்சுக்கணும்னா முதல்ல அந்த நிலத்தை, அந்த காலத்தை புரிஞ்சுக்கணும். கதை நடக்கிற இடம் வந்து தென் அமெரிக்கா, ஆண்டிஸ் மலைத்தொடர்ல இருக்கிற பொடோசி.
பொடோசி.
ம் பதினாறாம் நூற்றாண்டுல பொடோசிங்கிறது வெறும் ஒரு ஊர் இல்ல, அது ஸ்பானிஷ் பேரரசோட ஒரு இதய துடிப்பு மாதிரி.
உலக பொருளாதாரத்தையே ஆட்டி படைச்ச ஒரு இடம்.
ஆமா, ஒரு மாபெரும் வெள்ளி இயந்திரம்னு சொல்லலாம்.
அந்த எம்மிரம்ங்கிற வார்த்தையே எவ்வளவு பொருத்தம் பாருங்க. ஏன்னா மனுஷங்களே அது வெறும் கருவியா தானே பாத்திருக்கு.
மிகச்சரியா சொன்னீங்க.
மூலங்கள்ல அந்த மலைக்கு செரோ ரீகோன்னு பேருந்ததா சொல்றாங்க. ஸ்பானிய மொழியில செல்வ மலைன்னு அர்த்தமா.
ஆமா, செரோ ரீகோ.
என்ன ஒரு முரண்! செல்வத்தை கொடுத்த அந்த மலை லட்சக்கணக்கான உயிர்களையும் விழுங்கிருக்கு.
அந்த முரண்பாடுதான் கதையோட அஸ்திவாரமே.
பூர்வகுடி மக்கள் அத மனிதர்களை உண்ணும் மலைன்னு கூப்பிட்டதா ஒரு மூலத்துல படிச்சப்போ எனக்கு உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் ஐரோப்பாவுக்கு வெள்ளிக்கப்பல்கள் போகுது, மேட்ரிட்ல பெரிய கொண்டாட்டம்.
இங்க
இங்க அந்த வெள்ளிய வெட்டி எடுக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் மரண ஓலம். இது வந்து சுரண்டல் இல்ல, இது ஒரு திட்டமிட்ட இனப்படுகொலைக்கு சமமான ஒரு அமைப்பு.
அதுக்கும் மேல அப்போ அந்த மிட்டா முறை.
ஆமா, பூர்வகுடி மக்களை மிட்டாங்கிற ஒரு கொடூரமான கட்டாய உழைப்பு முறைக்குள்ள தள்ளினாங்க. அதாவது ஒவ்வொரு கிராமமும் அவங்க ஆண்கள்ல ஒரு குறிப்பிட்ட பங்கை இந்த நரகத்துக்கு அனுப்பணும்.
திரும்பி வருவாங்களாங்கிற எந்த உறுதியும் இல்லாமையா?
சந்தேகம்தான், பலரும் அங்கேயே மடிஞ்சு போவாங்க.
பொடோசியோட கொடூரமே தாங்க முடியலன்னு நினைச்சா மூலங்கள் நம்மள இன்னொரு இடத்துக்கும் கூட்டிட்டு போகுது, குவான்கா வெலிகா.
ஆமா, ஹுவான்காவலிக்கா.
இத பத்தி படிக்கிற வரைக்கும் இவ்ளோ திட்டமிட்ட ஒரு கொடுமை இருந்ததே எனக்கு தெரியாது. அது ஒரு பாதரச சுரங்கம் இல்லையா?
ஆமா,
சரி, அப்போ பொடோசிக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
இதுதான் ஸ்பானிய காலனித்துவத்தோட, எப்படி சொல்றது, நிர்வாகத் திறமையோட உச்சக்கட்ட குரூரம்.
ஓ,
பொடோசியிலிருந்து வெட்டி எடுக்கிற வெள்ளி கட்டிகள்ல இருந்து சுத்தமான வெள்ளிய பிரிக்க பாதரசம் தேவைப்பட்டது.
அதுக்காகவே இந்த இன்னொரு சுரங்கத்தை ஆரம்பிச்சாங்களா?
ஆமா, பாதரசம் ஒரு கொடிய விஷம். அதோட புகைய சுவாசிச்சாலே போதும், நரம்பு மண்டலம் பாதிச்சு மெதுவா மரணம்தான்.
அட கடவுளே!
சுருக்கமா சொல்லணும்னா, ஒரு சுரங்கத்தோட செல்வத்தை உறிஞ்சுறதுக்காக இன்னொரு சுரங்கத்தோட விஷத்தை பயன்படுத்தினாங்க.
இது ஏதோ தற்செயலா நடந்த மாதிரி தெரியல. இது ஒரு நரகத்துக்கான விநியோகச் சங்கிலி, ஒரு சப்ளை செயின் ஆஃப் ஹெல் மாதிரி இருக்கு.
கரெக்டான வார்த்தை. ஒரு இடத்துல உயிரை பணைய வச்சு வெள்ளி.
இன்னொரு இடத்துல உயிரை அழிக்கிற விஷயம்.
ரெண்டையும் இணைச்சு அவங்களுக்கு செல்வம். இதுல சம்பந்தப்பட்ட யாருக்குமே மனித உயிர் ஒரு பொருட்டே இல்ல.
ஏன்?
ஏன்னா அந்த அமைப்பு அப்படி உருவாக்கப்பட்டிருந்துச்சு. மூலங்கள்ல தெளிவா இருக்கு. அந்த சுரங்கங்கள்ல பழங்குடி மக்களும் ஆப்பிரிக்க அடிமைகளும் தான் வேலை செஞ்சாங்க.
அவங்கள மனுஷங்களாவே அவங்க பார்க்கல.
பார்க்கல, வெறும் உற்பத்தி பொருட்கள், அவ்வளவுதான். இந்த இரட்டை சுரண்டல், நிலத்தோட வளமும் மக்களோட உயிரும், இதுதான் வெள்ளிமலை சிறை கதையோட மூச்சுக்காற்று.
இந்த விஷக்காற்றுல தான் ஒரு காதல் மலர முயற்சி பண்ணுது.
ஆமா.
சரி, இப்ப நாம கதையோட மைய மோதலுக்கு வரலாம். ஒரு பக்கம் அடக்க முடியாத அதிகாரம், வெள்ளி மேல தீராத வெறி கொண்ட ஸ்பானிய ஆட்சியாளர்கள்.
ம்.
இன்னொரு பக்கம் ஒவ்வொரு நாளையும் கடைசி நாளா நினைச்சு வாழ்ற அடிமைப்படுத்தப்பட்ட மக்கள். இந்த ரெண்டு உலகமும் சந்திக்கவே முடியாது.
அவன் நீர்க்கோட்ல போகவே கூடாது.
ஆனா இந்த கதை இந்த ரெண்டு உலகத்தையும் ஒரு புள்ளியில சந்திக்க வைக்குது. அதுதான் அந்த தடை செய்யப்பட்ட காதல்.
ஒரு ஸ்பானிய உயர் அதிகாரியோட மகள்.
இன்னொரு பக்கம் புரட்சி எண்ணம் கொண்ட அடிமைப்படுத்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞன்.
இது வெறும் ரெண்டு பேர் சந்திக்கிற கதை இல்ல.
இல்லவே இல்ல.
ரெண்டு சித்தாந்தங்கள், ரெண்டு உலகங்கள் மோதுற ஒரு களம்.
ஆனா எனக்கு இங்க ஒரு முக்கியமான சந்தேகம் வருது.
சொல்லுங்க.
நீங்க விவரிச்ச அந்த சூழல் அவ்ளோ கொடூரமா இருக்கு. இன பாகுபாடு, அதிகார அடுக்குகள் எல்லாம் ரொம்ப இறுக்கமா இருக்கு. அப்படி ஒரு இடத்துல
ம்.
ஒரு ஸ்பானிய அதிகாரியோட மகளுக்கும் ஒரு அடிமைக்கும் நடுவுல காதல் வர்றது கொஞ்சம் நம்புற மாதிரி இருக்கா? இல்ல இது கதைக்காக உருவாக்கப்பட்ட ஒரு கருவியா?
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. இது நம்பகத்தன்மை பத்தினது. நாம மூலங்களை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்த்தா, ஆசிரியர் இதை வெறும் காதல் கதையா மட்டும் சொல்லல.
ஓ, அப்படியா?
இது ஒரு அடையாளம் காணும் செயல். அதாவது அந்த பெண் தன் சமூகத்தால மிருகமா பார்க்கப்படுற ஒருத்தங்கிட்ட மனிதத்தை பார்க்கறா, அவனோட ஆன்மால வழிய பார்க்கறா.
சரி.
அதே மாதிரி அந்த இளைஞன் தன்னை அடக்கி ஆள்ற வர்க்கத்தை சேர்ந்த ஒரு பொண்ணுகிட்ட இரக்கத்தை, புரிதலை பார்க்கறான்.
அப்போ அவங்க காதல் வந்து ஒரு மனிதாபிமான அங்கீகாரமா தொடங்குது.
சரியா சொன்னீங்க. அந்த அங்கீகாரம் அந்த சமூகத்துல ஒரு மிகப்பெரிய புரட்சிகரமான செயல்.
அப்படியானா அவங்க காதலிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க புரட்சியாளர்கள் ஆகிடுறாங்க.
எக்ஸாக்ட்லி. அவங்க அடக்குமுறையோட விதிகளையே உடைக்கிறாங்க.
அவங்க முதல் பார்வை, முதல் பேச்சு எல்லாமே அந்த அமைப்புக்கு எதிரான ஒரு கிளர்ச்சி தான்.
குறிப்பா அந்த பெண் கதாபாத்திரத்தோட துணிச்சல் அபாரமானது.
ஆமா, அவ தன் குடும்பம், சமூகம், பாதுகாப்பு எல்லா சலுகைகளையும் பணயம் வைக்கிறா. அவ காதலனை மட்டும் தேர்ந்தெடுக்கல.
அவள் ஒரு புதிய அறத்தை தேர்ந்தெடுக்கிறா.
ஆமா, அவளோட போராட்டம் காதலனை மீட்கிறது மட்டுமில்ல, தன் சமூகத்தோட ஆன்மாவை மீட்கிறது தான்.
வாவ், இது அந்த காதலுக்கே ஒரு வேற பரிமாணத்தை கொடுக்குது.
சரி, இந்த கதை இவ்ளோ ஆழமா போறதால இது பேசுற கருப்பொருட்களையும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
மூலங்களை வச்சு பார்த்தா மூணு முக்கியமான கருப்பொருட்கள் தெரியுது. பேராசை, தியாகம், அப்புறம் சுதந்திர வேட்கை.
முதல்ல பேராசை. இது ரொம்ப வெளிப்படையானது.
ஆமா, ஸ்பானியர்களோட வெள்ளி மேல இருந்த வெறி. ஆனா அந்த பேராசைய நம்ம இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கணும். இந்த கதை வந்து பேராசைய ஒரு கெட்ட குணமா மட்டும் காட்டல.
அப்புறம்
அது ஒரு சிறைச்சாலைன்னு சொல்லுது. வெள்ளிமலை சிறைங்கிறது சுரங்கத்துல சிக்கின அடிமைகளுக்கு மட்டும் இல்ல.
ஓகே,
அந்த வெள்ளிய ஆசைப்பட்டு தங்களுடைய மனிதத்தன்மையை இழந்த ஸ்பானியர்களுக்கும் அது ஒரு சிறைதான்.
என்ன ஒரு ஆழமான பார்வை.
அவங்களால அந்த பேராசையிலிருந்து வெளியவே முடியல. மேலும் மேலும் வன்முறையில குரூரத்துல சிக்கிக்கிட்டே போறாங்க. சொல்லப்போனா உண்மையான கைதிகள் அவங்கதான்.
அதாவது சுரங்கத்துல இருக்கிறவன் உடலால கைதி, ஆனா அவன்கிட்ட ஆன்ம சுதந்திரம் இருக்கு.
ஆமா,
ஆனா அதிகாரத்துல இருக்கிறவன் சுதந்திரமா தெரிஞ்சாலும் அவன் பேராசைக்கு அடிமையாகி ஆன்ம ரீதியா ஒரு கைதியா இருக்கான். இது கதையோட தலைப்புக்கே ஒரு புது அர்த்தத்தை கொடுக்குது.
அதேதான். அடுத்தது நீங்க சொன்ன தியாகம்.
ஆமா, தியாகம்.
இந்த கதையில தியாகம்னா வீரமரணம் அடைகிறது மட்டும் இல்ல. அந்த பெண் தான் வர்க்கத்தை விட்டு வர்றது ஒரு தியாகம்.
சரி,
அந்த இளைஞன் தன் சமூகத்தோட விடுதலைக்காக தன் தனிப்பட்ட காதலையே பணயம் வைக்கிறது ஒரு தியாகம்.
ஒவ்வொருத்தரும் எதையாவது ஒன்ன இழக்கறாங்க.
ஆமா, சுதந்திரத்தோட விலை அவ்ளோ அதிகமா இருக்கு.
இந்த தியாகங்கள் எல்லாம் எதை நோக்கி போகுதுன்னா நம்மளோட மூணாவது கருப்பொருள் சுதந்திர வேட்கை. அந்த அடிமைத்தனத்தோட இருட்டிலிருந்து ஒரு சின்ன வெளிச்சத்தையாவது பார்க்கணுங்கிற ஏக்கம்.
அந்த ஏக்கம்தான் கதையோட உந்து சக்தி. இந்த மூணுக்கும் ஒன்னு தொடர்பை நீங்க கவனிச்சீங்களா?
பேராசை அடிமைத்தனத்தை உருவாக்குது, அடிமைத்தனம் சுதந்திர வேட்கைய தூண்டுது, அந்த வேட்கை தியாகங்களை கேக்குது.
ம் ஆமா. ஆனா இங்க ஒரு சிக்கலான கேள்வியும் வருது. இந்த புதினா சொல்ற மாதிரி விடுதலைக்கு எப்போதுமே இவ்ளோ பெரிய விலையும் ரத்தமும் தேவையா?
வன்முறைக்கு எதிரான போராட்டம் வன்முறையாகத்தான் இருக்கணுமா?
ஆமா. இந்த கேள்விகளை இந்த கதை நம்ம கிட்ட கேட்டுட்டு பதில சொல்லாம விட்டுடுது. அதுதான் இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
நீங்க சொல்றது சரி. இது ஒரு கருப்பு வெள்ளை கதை இல்ல, நிறைய சாம்பல் நிற பகுதிகள் இருக்கு. சரி, இன்னைக்கு நாம பேசின இந்த விரிவான அலசல ஒரு தொகுப்பா பார்க்கலாம். வெள்ளிமலை சிறை.
ம்
இது பதினாறாம் நூற்றாண்டு பொட்டோசியோட ரத்தமும் வெள்ளியும் கலந்த நிலத்துல ஒரு தடை செய்யப்பட்ட காதல் எப்படி ஒரு சமூக விடுதலைக்கான தீப்பொறியா மாறுதுங்கிறத சொல்ற ஒரு காவியம்.
இது ஒரு வரலாற்று புதினமா ஆரம்பிச்சாலும் மனிதனோட அடிப்படை போராட்டங்களை பத்தி பேசுது. அதிகாரம்னா என்ன, சுதந்திரம்னா என்ன, அன்போட உண்மையான சக்தி என்ன, இந்த மாதிரி நிறைய கேள்விகளை நம்ம கிட்ட கேக்குது.
நாம இன்னைக்கு பேசின மாதிரி பேராசைங்கிற மனநிலை எப்படி ஒருத்தனையே சிறைப்படுத்திடணும், உண்மையான விடுதலைங்கிறது உடல் சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, அது ஆன்மா சம்பந்தப்பட்டதுன்னு அழுத்தமா சொல்லுது.
ஆமா. இறுதியா நீங்க சிந்திச்சு பார்க்கறதுக்காக ஒரு கேள்வியை விட்டுட்டு போறேன்.
சொல்லுங்க.
இந்த கதை சொல்ற மாதிரி ஒரு தனிப்பட்ட உறவு, ஒரு தனிப்பட்ட புரிதல் ஒரு சமூகத்தோட ஒட்டுமொத்த விடுதலை போராட்டத்தோட சின்னமா மாற முடியுமா?
நல்ல கேள்வி.
அடக்குமுறைக்கு எதிரா போராடும்போது எதிரியோட முகத்துல மனிதத்தை காண்பதுங்கிறது ஒரு பலமா இல்ல பலவீனமா? ஒரு தனிநபரோட அறம் ஒரு பெரிய கொடுங்கோன்மை அமைப்பை அசைச்சு பார்க்க முடியுமா, இல்ல அது அந்த அமைப்பால சுலபமா நசுக்கப்பட்டுடுமா? இத நீங்க சிந்திச்சு பாருங்க.